அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாமல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, வாழ்விலே மனிதன் அன்றாடும் ஒவ்வொரு நிகழ்வுகளை சந்திக்கிறார். ஒவ்வொரு மனிதர்களுக்கு ஒவ்வொரு வகையான நிகழ்வுகள் பார்க்கிறோமா இல்லையா? சராசரியான மனிதனிலிருந்து சால சிறந்தவர்கள் வரை சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் அர்த்தம் உள்ளதோ அர்த்தமற்றதோ எத்தனையோ இருக்கிறது. ஆனால் அப்படியெல்லாம் சந்திக்கின்ற நேரத்தில் ஒவ்வொரு நிகழ்வுகளுக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில அழகான முன்மாதிரி கிடைக்கப்பட்டிருக்கிறது. அழகான முன்மாதிரி கிடைக்கப்பட்டு நமக்கு இதுல இல்லாமா, இதுல இவ்வளவு ஒழுக்கம் இருக்கா, இதுல இவ்வளவு பெரிய நன்மை இருக்கா, இதுல இவ்வளவு பெரிய நன்மை இருக்குதா? மண்ணாங்கட்டிக்குள்ளதாங்க எதை வச்சிருக்கிறான்? எதை ஏங்க மண்ணாங்கட்டியில தான் எதை எடுக்கிறான்? தங்கத்தை எடுக்கிறான். தெரியுதா? அது தங்கத்தை எடுக்க பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட நேரத்தில் பாத்தீங்கன்னா யாரு சீண்ட கூட மாட்டாங்க. ஆனா அதை புடம் போட்டப்பட்டதுக்கு பிறகு எங்க கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க? அறைக்குள்ள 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 அறையில விட்டு வச்சிருக்கிறோம். வச்சிருக்கோமா? அதுக்கு பேரே திருட்டறை. அதுக்கு பேரே திருட்டறைன்னு சொல்லிட்டு கொண்டு போய் வைக்கிறான்டா இவன் பெரிய புத்திசாலியா நான் கேட்கிறேன். திருட்டறையா அது அப்படின்னா என்ன? திருட்டறைன்னு என்ன அர்த்தம்? திருடனு கூட தெரியாத அறைன்னு அர்த்தம். ஆனா பேர் என்னமோ திருட்டதான். அருமையான சகோதரர்களே, எனவே மனிதன் அன்றாடம் சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளிலே ஒவ்வொன்றுக்கும் அர்த்தத்தையும் ஒவ்வொன்றுக்கும் தத்துவத்தையும் ஒவ்வொன்றுக்கும் நன்மைகளையும் ஒவ்வொன்றுக்கும் அருளையும் ரஹ்மத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காண்பித்து தந்திருக்கிறார்கள். அதுல ஒண்ணு பாருங்க, இதா தகலத் அலா மரீலின், நீங்க யாராவது ஒரு நோயாளியின் பக்கம் சென்றால் ஃபமுர்ஹு ஐ யதுஊ கலக்கு ஐ யதுஊ லக, உங்களுக்கு அவரை துஆ செய்ய சொல்லுங்கள். ஆச்சரியமா இருக்கா? எங்க அவரே நோயாளி, பாவம் குற்றுயிரா படுத்திருக்காரு, அட இன்னைக்கும் நாளைக்கு ஒன்று படுத்திருக்காரு, அவரு பாவம் வானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இறைவா ஆஹ் வீடு போ போங்குது, ஆஹ் காடு வா வாங்குது, நான் எப்ப வருவன உன்னை சந்திக்க. இவர் அல்லாஹ் விட்டு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு? எப்ப நேரத்தை எண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த நேரத்துல நீங்க ஒரு நோயாளியை சந்திக்க போனால் ஃபமுருஹு ஐ யதுஉ லக, உங்களுக்கு துஆ செய்ய துஆ செய்ய சொல்லி அவர்களிடத்திலே நீங்கள் ஏவுங்கள், கேளுங்கிறாங்க. ஏங்க எங்களுக்கு துஆ செய்யுங்க. யார்கிட்ட?
உங்கள்கிட்டையும் கேட்கிறேன். இருந்தா ஒரு நோயாளியை பார்த்தா கேட்க சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விளங்குதுங்களா? ஒரு நோயாளியை போய் பார்க்க போனா அவரிடத்துல நீங்க கேளுங்க, என்னண்டு அந்த அந்த நோயாளி இடத்துல எது உங்களுக்கு உங்களுக்கு துவா செய்யும்படி அவரிடத்துல கேளுங்கள். கேட்கலாமா? கேளுங்க. ஏன் தெரியுமா? ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க சொன்னாங்க? பெரிய அர்த்தம் இருக்குதுங்க, பெரிய நுட்பம் இருக்குதுங்க. ஃபைன்ன துஆஹு, யாரு? அந்த நோயாளியினுடைய துவா. அந்த நோயாளி இருக்கானே, அவர் அல்லாஹ்விடத்தில் ஏந்துகின்ற அந்த கை கதுஆஇல் மலாயிகா, மலக்குமார்களுடைய துவாவை போலவா. நான் கேட்கிறேன், இங்க நிப்பாட்டுறேன், மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்துல கேட்டா அல்லாஹ் கொடுக்காம போயிடுவானா? நமக்கு தாங்க கொடுக்கல் வாங்கல்ல முன்பின் இருக்குது, கேள்வி எல்லாமே இருக்குது. மலக்குமார்களுக்கு எதை சொல்றோமோ செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. மலக்குமார்கள் எதை செய்யறாங்களோ அதை அல்லாஹ் ஏத்துக்குவான். ஏன்னா மலக்குமார்கள் செய்யறதே யாருதான், அல்லாஹ் சொல்லிதான் செய்யறாங்க. அவங்களுக்கு மாத்தம் செய்யலாம் தெரியாதுங்க. அவங்களுக்கெல்லாம் பெரிய தந்திரமான யோசிக்க தெரியாதுங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியாது, சொன்னதான் செய்ய தெரியும். மனிதனுக்கு தாங்க எல்லா புத்தியும் புத்தியும் இருக்குது, குறுக்கு புத்தியும் இருக்குது. எனவே மலக்குமார்களுடைய துவாவை போல யாருடைய துவா? எங்க இப்ப பேசிக்கிட்டு இருந்தா யாருடைய துவா? நோயாளியினுடைய துவா. கரெக்ட், நோயாளியினுடைய துவா. நோயாளியினுடைய துவா வந்து ஒரு மலக்குமார்களுடைய துவாவை போலாண்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்துல கேட்டா கிடைக்காம போயிருமா? மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்துல கையேந்தினா கிடைக்காம போயிருமா? அது போல ஒரு நோயாளி அல்லாஹ்விடத்திலே நீங்கள் கேட்கணும், எனக்கு துவா செய்யுங்க. ஆனா நாமெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், பாவம் நோயாளியை போய் பார்க்கணும், சுன்னத்து இருக்குது, கரெக்டு, நோயாளிக்கு நாமெல்லாம் துவா செய்யணும், நாமெல்லாம் கூடி என்ன செய்யறோம் எல்லாரும், இது கேட்கலாம், கேட்கணும். ஆனால் இந்த துவாவும் கேட்கணும், அவரிடத்திலே துவா சொல்லியும் கேட்கணும். ஏன்? அவர் அல்லாஹ்விடத்திலே உன்னை விட நெருக்கமாக இருக்கிறார், உன்னை விட நெருக்கமாக இருக்கிறார். உன் நீ கேட்கக்கூடிய வார்த்தைக்கும் அவர் கேட்கக்கூடிய அசைவுக்கும் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய அர்த்தம் உண்டு. என் அடியான், இவ்வளவு பெரிய சோதனை நான் கொடுக்கப்பட்டும் கூட, ஆனால் அந்த நேரத்திலே என்னிடத்திலே தானே முறையிடுகிறான், என்னிடத்திலே தானே முறையிடுகிறான் என்று என்று அந்த அல்லாஹ் அந்த அடியானுக்கு அவன் கேட்டதை கொடுப்பதற்கு அவன் தயாராகுவான். அதனாலதான் அவர்களுடைய பிரார்த்தனை மலக்குமார்களுடைய வார்த்தைக்கு சமம், மலக்குமார்களுடைய துவாவுக்கு சமம், மலக்குமார்களுடைய பிரார்த்தனைக்கு சமம். கேட்கணுங்க.
ஏன்னா அப்படி நாம கேட்கறது முழக்க ஒரு நோயாளியை பார்த்தோம்னா அப்படியா என்ன ஏது, யாரும் வந்து பார்த்தா அந்த டாக்டர் அவர் சொன்னா கரெக்டா இருக்கும், அவர் சொல்லிட்டு போயிருப்பாரு, ஒன்னும் என்னது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் சொல்லிட்டு போயிருப்பாரு. இவன் விசாரிக்க போய் என்ன சொல்றான், அந்த டாக்டரா அவர் சொன்னா கரெக்டா நடக்கும், பாயிண்ட் டு பாயிண்ட் நடக்கும். இவன் இந்த ஆறுதல் அவனுக்கு கிடைக்குமா? இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே இவன் வார்த்தையை கேட்டு செத்து போயிருவானாங்க, இறந்து போயிருவானாங்க. அப்படியா சொல்றது? இருக்கட்டும், எல்லாம் அல்லாஹ்வுடைய கையில இருக்குது. நீங்க அல்லாஹ்விடத்துல நெருக்கத்தை பெற்றிருக்கீங்க, நீங்க அல்லாட்ட கேளுங்க, அல்லாட்ட நீங்க கேளுங்க, எங்களுக்கும் துவா செய்யுங்க என்று கேட்க வேண்டும். இந்த பழக்கம் ஒன்னும் வரலையாங்க. நோயாளியை போய் பார்க்கறதுங்கிறது ஒன்னும் வரல, அதுல ஒரு சுன்னத்து. நோயாளியை பார்த்தால் அவர்களிடத்திலே நீங்கள் உங்களுக்கு துவா செய்ய சொல்லி கேளுங்கள் என்றார்கள். இது இரண்டாவது சுன்னத்து. நோயாளிகள்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா சீக்கிரமா வெளியே வந்துருங்கன்னு சொன்னாங்க. நாம அங்கதான் போட்டுக்கிட்டு பட்டிமன்றமே நடத்திக்கிட்டு இருக்கிறோம், சரிமா இல்லையா? ஏன்னா அங்கதான் உட்காந்துக்கிட்டு நான் சொன்னேன் கேட்டையாப்பா, பீடியை குடிக்காதேன்னு சொன்னேன் கேட்டையாடா, அங்க உட்காந்துக்கிட்டு அவன் முதவே நொந்து போயிருப்பான். இப்ப இவங்க வேற அங்க போய் விவாதம் பண்ணி அவன் நாளைக்கு சாரம் இன்னைக்கே சேர்த்து போயிருவான். எனவே நோயாளிகள்கிட்ட கூட இவ்வளவு தூரம் நன்மைகள் இருக்குதுங்க, நாம் அதை பெற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அருமையான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நோயாளிகளிடத்திலே துவாவை வேண்டுவோம். அவர்களுடைய துவா மலக்குமார்களுடைய துவாவை போல இன்ஷா அல்லாஹ். நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
قل.